Hello guys, welcome to vera mari vlogs YouTube channel. என்னோட பேர் விஜய். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு சாமி பூஜை ரூம் வாங்கியிருக்கோம், சின்னதாக காம்பேக்டாக. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில், இது எப்படி மாட்டணும் அண்ட் ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்க தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்ற நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2180 ரூபா வருது. நாங்கள் வந்து ஓல்டு சாமானாக வச்சு சென்னை பாரிஸில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிட்டோம். ஸோ ஆல்ரெடி சீலிங் ஃபேன்லாம் நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நாங்கள் இது வாங்கினோம். கிட்டத்தட்ட ஒரு 3500 வந்தது. காசு கொடுக்க மாட்டாங்க. அதுமாரி அவங்க பொருள் ஸ்டாக் வச்சுருப்பாங்க புதுசு, நம்ம வந்து அதை வாங்கிக்கலாம். சரிங்களா? நம்மக்கிட்ட போட்ட சாமானுக்கு எவ்வளோ காஸ்ட் வருதோ அது ஏற்ற போல் பொருளாக தராங்க, காசு தர மாட்டாங்க. எக்ஸ்சேஞ்சு ஆஃபர். சரிங்களா? பாரிஸில் இருக்குது. ஸோ செம்ம கூட்டம். நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து சாமான் எடுத்துக்கிட்டு போய் பாரிஸுக்கு போயிடுங்க. அங்கே வந்து உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக இருக்க சொல்லி வாங்கி யூஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா சென்னை பாரிஸில் எக்ஸ்சேஞ்சு போட்டு நீங்கள் புதுசு வாங்கிக்கலாம். தாம்பூல் தட்டு பார்த்தீங்கன்னா பியூர் வந்து உங்களுக்கு வந்து பித்தளை தான். ஸோ அதோட ஒரு காஸ்ட்டு. சரிங்களா? மொத்தமாக சேர்த்து 2180 ரூபா. சரிங்களா? செம்ம வெயிட்டு பையன். ஸோ இது என்ன மரம்னு தெரியல. இந்த மரம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் மைக்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம வெயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ வெயிட் இருக்குன்னு நினைக்கிறேன், 10 கிலோ. ஸோ ஆல்ரெடி நம்ம பழைய ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம், சாமி ஃபோட்டோ. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளாம்பு மாட்ட போகிறோம். ஸோ கிளாம்பு வந்து மாட்டுறோம். ஸோ எங்கள் வாத்தியார் வந்து மாட்டுறாரு. ஸோ பெரிய ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு மேலே 2 சைடில் 2. ஸோ மொத்தமாக 4 மாட்டிருக்கோம். 2 மாட்டக்கூடாது, ஏன்னா ஹெவி வெயிட்டு. எப்போனா அந்த ஃபோர்ஸிங் தாங்காது, வெயிட்டிங் வந்து கிளாம்பு தாங்காது, அலுமினியம் கிளாம்பு தான் அது. ஸோ நாங்கள் வந்து சைடில் 2 மேலே 2 மாட்டியிருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கீழே வந்து எல் கேம்பு ஒன்று அடிக்கணும், அது சேஃப்டி முக்கியம். எல் கேம்பு வச்சிங்கன்னா உங்களுக்கு கிளாம்பு வஞ்சால் கூட கீழே போயாமல் சேஃப்டியாக இருக்கும். எல் கேம்பு நாங்கள் வந்து ஆணி கிளாம்பு தான் மாட்டியிருக்கோம் 4 சைடு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து செவுத்தை வந்து மென்ஷன்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம மாட்டுற மாரி வரோம். ஸோ கிளாம்ப் மாட்டுறது நான் உங்களுக்கு வந்து கிளியராக காட்டுறேன். ஸோ வாஜர் வந்து மாட்டிகிட்ருக்காரு கஷ்டப்பட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளாம்ப் மாட்டியாச்சு பாருங்கள், 4 சைடு மாட்டியாச்சு. ஸ்க்ரூவும் நல்ல ஸ்க்ரூவாக போட்டுக்கோங்க. மட்டமான ஸ்க்ரூ போட்டிங்கன்னா அப்படியே உடச்சின்னு வந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னால் தூக்கவும் முடியல. ஸோ கரெக்டாக மார்க் பண்ண இடத்துல நாங்கள் வந்து மாட்டி சைஸ்லாம் பார்க்குறோம். ஸோ பென் மார்க் வச்சுருக்கோம். ஸோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணோம், விட்டோன்னா கால் போயிடும். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி ஆணி அடிச்சிட்டோம் நாங்கள். ஸோ ஆணி அடித்து சரியாக இதுவாகலை. ஸோ அதனால் வந்து மறுபடியும் வந்து தட்டி இது பார்க்கணும். மேலே கீழே தட்டினா தான் அந்த கிளாம்ப்குள்ளே போகும். ஸோ அதுவும் நாங்கள் நம்ம கரெக்டாக மென்ஷன் பண்ணி பண்ணால் மட்டும்தான் அது ஒர்க் ஆகுது. ஆணி அடித்தது கரெக்டாக தான், ஆனால் கொஞ்சம் கிராஸாக போயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து ரொம்ப லேட் ஆகுது. ஸோ நீங்கள் பார்த்து அடிங்க. ஸோ ட்ரில்லு மிஷின் தான் பெஸ்ட்டு. நாங்கள் வந்து வெறும் சுத்தியல் தான் அடிச்சிருந்தோம். ஸோ சுத்தியல் அடித்ததுக்கு ஜம்ப் ஆகிடுச்சு. இதுவே ஆணி மூஞ்சிலலாம் போடும், கையில் அடி வாங்கிக்குவோம். ட்ரில்லில் இருந்தால் ஈஸி தான். ஸோ ட்ரில்லுக்கு நம்மக்கிட்ட இல்லை, கையில் இருக்கிற சுத்தியை வச்சு தட்டிட்டோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதான் அவுட்புட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா சின்ன காம்பேக்டாக ஒரு சாமி பூஜை ரூமு. ஸோ உள்ளே வந்து நான் டெக்கரேஷன் பண்ண போகிறேன், ஒரு சொல்கிறேன் நான். ஸோ உள்ளே தாம்பூல தட்டு, பெல்லு, அப்புறம் வந்து ஒரு குத்து விளக்கு வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு சாமி ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ செவுத்துல இருந்தது. அதை தூக்கி போட மனசு வரல. ஸோ அதில் இருக்கிற சாமி ஃபோட்டோலாம் அழகாக எடுத்து நாங்கள் வந்து அந்த உள்ள டெக்கரேஷன் பண்ண செம்ம ஐடியா வந்தது. ஸோ பழைய ஃபோட்டோ நம்ம நினைவு வச்சுருக்கணும். புதுசு வந்து பழசு தூக்கவே போடக்கூடாது என்றைக்குமே சரி. அதனால் வந்து இந்த சாமியை நாங்கள் தூக்கி போட மனசு இல்லை. உள்ளே இருக்கிற எல்லா சாமியும் எடுத்துகிட்டு ஒவ்வொரு கடவுளுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் நான் வந்து ஃபெவிக்விக் வச்சு கரெக்டாக நான் ஒட்டிட்டேன். ஸோ இது செம்ம ஐடியா. உள்ள லைட்டிங்லாம் கொடுத்தோன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் வந்து பழைய சாமி ஃபோட்டோவை எப்பவுமே தூக்கி போடவே கூடாது. குப்பையில் போட்டுறாதீங்க, அது தத்துருன்னு சொல்லுவாங்க. இல்லை உங்களோட சாமியோட நம்பிக்கை இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை கோயிலாண்ட போய் வச்சுருக்கேன், நான் அதான் சொல்லுவேன். மற்றபடி குப்பையில் அலட்சியமாக தூக்கி போடாதீங்க. அதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்குது. சரி, நம்புறீங்களோ இல்லையோ, ஸோ தான் எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் தூக்கி போடல. சாமி படம் ஓல்டு, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 26 வருஷமாக அந்த படத்தை வச்சுருக்கோம், பழைய சாமி ஃபோட்டோஸு. ஸோ அதனால் வந்து பழசாயிடுச்சு சொல்லி நம்ம புதுசாக வந்த பேர் பழசை விட்டுறது ரொம்ப கஷ்டம். அது மனசாக வரக்கூடாது. அது லைஃப், ரியல் லைஃப்லேயே சரி, புது ஆளுங்க ரெண்டு பேர் பழைய நம்ம தட்டி விடக்கூடாது. அது தட்டி விட்டிங்கன்னா அதுக்கு இது என்ன அர்த்தம்னு எனக்கே தெரில. சரிங்களா? அதனால் வந்து ஃபெவிக்விக் வாங்கி அழகாக ஒருத்தர் ஒருத்தர் சாமியை வந்து மேலே முருகர், கீழே பிள்ளையார் நல்லா வச்சுட்டு ஸோ வச்சுட்டேன். ஸோ சின்ன காம்பேக்டாக இருக்குது. ஸோ ரொம்ப நாள் ஆசை சின்ன பூஜை சாமான் வாங்கலாம்னு நினச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெவிக்விக் வந்து கையில் ஒட்டிக்கினா, ஸோ தண்ணி பட்டால் வந்துடும், பிரச்சனை இல்லை. ஆனால் கேர்ஃபுல்லாக ஒட்டிக்கோங்க, நான் தான் சொல்லுவேன். இல்லை சாமி ஸ்டிக்கர்லாம் விற்கிது பாரிஸில், அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். தகுடு போட்ட மாரி, அப்புறம் அலுமினியம்லாம் வரும், முருகர் வேலு, அதெல்லாம் பாரிஸில் இருக்குது. ஸோ சாமிக்கு பூஜை ரூமு எல்லாம் மெட்டீரியல் வேணால் சவுக்கார்பேட்டை இருக்கும், அந்த கந்தசாமி கோயில் பக்கத்தில். அங்கே தான் நிறைய தயாரிக்கிறாங்க. ரெடிமேடும் இருக்குது ஃபோட்டோஸ்லாம். ஸோ முடிஞ்சால் நான் விளாக் எடுத்து போடுறேன், சரிங்களா?
ஸோ எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள் நான் இது பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட்புட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ உள்ள சாமி ஃபோட்டோ வச்சு விளக்கு ஏற்றி, சரிங்களா? இப்போ பாருங்கள். ஸோ சாமி பூஜைலாம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள ஃபோட்டோ, உங்கள் குலதெய்வ ஃபோட்டோலாம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே கைஸ், உங்கள் வீட்டிலே பூஜை சாமான் ரூம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சாமி பூஜை ரூமு வந்து சென்னை பாரிஸில் இருக்குது, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2180 ரூபா. ஸோ இதோட கம்மியாக இருக்குது, லைட் வெயிட்டும் இருக்குது. நாங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் சொல்லி வாங்கிட்டோம். ஸோ வேறு வழி இல்லை. ஸோ நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது, லைஃப் நல்லா வரும்னு நினைக்கிறேன். அதேமாரி கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ விளக்கு ரொம்ப நேரம் எரிய விடாதீங்க. உள்ளே வந்து மைக் அவுட்டுனால கொஞ்சம் மெல்ட் ஆகும். ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரம் தீ பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது பேர் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. உடனே வந்து தீ பிடிக்காத மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக தான் இருக்குது. ஸோ வேறு இந்த வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுறேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோலாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் விஜய். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? வேறு நிறைய எடுத்து வச்சுருக்கேன், எடிட்டிங்கில் வெயிட்டிங்கில் இருக்குது, ஒன் பை ஒன்னாக வரும். ஸோ ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் விஜய். ஓகே நண்பா, பாய் பாய்.